Sivaganga மாவட்டம் நாட்டரசன் கோட்டை நகரில் அமைந்துள்ள புராண சிறப்புமிக்க பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ சிவகாமி அம்பாள் சமேத ஸ்ரீ கரிகால சோழீஸ்வரர் திருக்கோவிலில் ஆனி மாத பௌர்ணமி திருநாளை முன்னிட்டு வெள்ளி ரதம் பவனி நடைபெற்றது. முன்னதாக உற்சவர் அம்பாளை சர்வ அலங்காரத்தில் எழுந்தருள செய்தனர். தொடர்ந்து அம்பாளுக்கு தீபதூப ஆராதனை காண்பித்து கோபுர தீபம், கும்ப தீபம், நாகதீபம் காண்பித்து உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்யப்பட்டன. தொடர்ந்து ஏழுமுக தீபாராதனை காண்பிக்கப்பட்டவுடன் மங்கள வாத்தியங்களுடன் சிவகாமி அம்பாளை மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு வெள்ளி ரதத்தில் எழுந்தருள செய்தனர். பின்னர் பக்தர்கள் ஓம் சக்தி பராசக்தி என்று முழங்க நகரின் முக்கிய வீதிகள் வழியாக பவனி வந்து வெள்ளி ரதத்தில் உலா வந்து சிவகாமி அம்பாளை ஏராளமான பக்தர்கள் அர்ச்சனைகள் செய்து வழிபட்டனர். கடலூர் திருப்பாதிரி புலியூரில் உள்ள ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோவிலில் பௌர்ணமி தினத்தில் இன்று திருத்தேரில் சுவாமிகள் வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். கடந்த இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஆனி மாதத்தில் துவங்கிய பிரம்மோற்சவ விழா கடந்த பனிரெண்டு நாட்கள் நடைபெறுகிறது. ஒன்பதாம் நாள் விழா பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று திருத்தேர் விழா நிகழ்வை முன்னிட்டு உற்சவர் வரதராஜ பெருமாள் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு தேரினில் நான்கு மாட வீதிகளின் வழியாக திருத்தேர் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று கோவிந்தா கோவிந்தா என முழக்கமிட்டனர். திருத்தேர் விழாவை முன்னிட்டு மாட வீதிகளில் பெண்கள் தண்ணீர் தெளித்து மாக்கோலமிட்டு திருத்தேரை வரவேற்றனர். சிதம்பரம் அருகே ஆண்டார் முள்ளிப்பள்ளம் கிராமத்தில் பன்னெடுங்காலமாக எழுந்து அருள் பாலித்து வரும் ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணியர், ஸ்ரீ பொன்னியம்மன், ஸ்ரீ பெரிய ஐயனார், ஸ்ரீ சின்ன ஐயனார், ஸ்ரீ ராமர், ஸ்ரீ முத்தாலம்மன் ஆகிய ஏழு திருக்கோவில்கள் புனரமைக்கப்பட்டு இன்று மகா கும்பாபிஷேகம் மிக விமர்சையாக நடைபெற்றது. நான்கு கால பூஜைகள் முடிந்த பின்பு பூஜை செய்த புனித நீர் கடத்தை தலையில் சுமந்து சென்ற ஆச்சாரியார்கள் விமான கலசத்தில் புனித நீர் ஊற்றி குடமுழுக்கு விழாவை நடத்தி வைத்தனர். இதில் திரளான கிராம மக்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். இறுதியாக கிராம நிர்வாகத்தின் சார்பில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசத்தில் உள்ள ஸ்ரீ பங்கஜவல்லி தாயார் சமேத ஸ்ரீனிவாச பெருமாள் பூமி தேவி ஸ்ரீதேவி சமேத பாவ விமோச்சன பெருமாள் கோவிலில் ஆனி மாத பௌர்ணமியையொட்டி மகா சுதர்சன மகாலட்சுமி ஹோமம் நடைபெற்றது. இந்த ஹோமத்தை கோவில் செயல் அலுவலர் ஆர் விக்னேஷ் தலைமை வகித்து தொடங்கி வைத்தார். ஹோமத்தில் பட்டாச்சாரியார்கள் மங்கள பொருட்களால் சிறப்பு ஹோமம் நடத்தி மகா பூர்ணாகதி செய்தனர். தொடர்ந்து சுவாமி அம்மனுக்கு சிறப்பு தீபாராதனைகள் செய்து மகா தீபாராதனை நடைபெற்றது. இந்த மகா சுதர்சன மகாலட்சுமி ஹோமத்தில் கலந்து கொள்வதால் மகா மிருத்யுஞ்சய ஜெயம் என்னும் மரண பயம் விலகும், ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்ய விருத்தி, சந்தான பாக்கியம் உண்டாகும், கடன் நிவர்த்தி ஏற்படும். மகா சுதர்சன மகாலட்சுமி ஹோமத்தில் கலந்து கொள்வதால் சுமங்கலி பாக்கியம் உள்ளிட்டவைகள் உண்டாகும் என நம்பப்படுகிறது. ஹோமத்தில் கோவில் அறங்காவலர் குழு தலைவர் செந்தில் மற்றும் அறங்காவலர் குழுவினர் சதீஷ், சீதாலட்சுமி, பாபநாசம் இறைப்பணி மன்ற தலைவர் ஜி குமார் மற்றும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் ஆனி மாத பௌர்ணமியை ஒட்டி நேற்று தங்க கருட வாகனத்தில் மலையப்ப சுவாமி கோவிலில் உள்ள வாகன மண்டபத்தில் எழுந்தருளினார். பின்னர் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பக்தர்களின் கோவிந்தா கோவிந்தா என்ற கோஷத்துக்கு மத்தியில் நான்கு மாட வீதிகளில் வலம் வந்து அருள் பாலித்தார். நூற்றி எட்டு வைணவ ஸ்தலங்களில் கருட வாகனத்தில் சுவாமி எழுந்தருள்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அவ்வாறு ஏழுமலையான் கோவிலில் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்று தங்க கருட வாகனத்தில் மலையப்ப சுவாமி எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிப்பது வழக்கம். அவ்வாறு ஆனி மாத பௌர்ணமியை ஒட்டி வீதி உலாவின் போது பக்தர்கள் நான்கு மாட வீதிகளில் காத்திருந்து கற்பூர ஆரத்தி எடுத்து சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். இதில் துணை செயல் அதிகாரி லோகநாதம் மற்றும் பக்தர்கள் திரளாக பங்கேற்றனர். ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி கருட பஞ்சமியையொட்டி மலையப்ப சுவாமி கருட வாகனத்தில் நான்கு மாட வீதிகளில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்க உள்ளார்.
ஓம் நமோ நாராயணாய நமக. ஓம் நமோ ஸ்ரீரங்காய நமக. ஓம் கோவிந்தாய நமக. ஓம் நமோ ஸ்ரீனிவாசாய நமக.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ரெட்டணை ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய அக்னி வசந்த விழா கடந்த மாதம் முப்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து பதிமூன்றாம் நாள் நிகழ்வாக மூலவர் ஸ்ரீ திரௌபதி அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்த அம்மனுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து வில் வளைப்பு உற்சவத்தினை முன்னிட்டு வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ கிருஷ்ணர், ஸ்ரீ திரௌபதி அம்மன் மற்றும் ஸ்ரீ அர்ஜுனன், ஸ்ரீ சுபத்ரை ஆகிய தெய்வங்களுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கோவில் உட்பிரகாரம் வலம் வந்து வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் இரவு வீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறை ஒன்றியத்துக்குட்பட்ட திரு இந்தளூர் காமராஜர் தெருவில் உள்ள பத்ரகாளியம்மன் கோவில் பால்குடம் மற்றும் காவடி திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக விரதமிருந்து திரளான பக்தர்கள் காவிரி ஆற்றங்கரை துலாக்கட்டத்தில் புனித நீராடி மேளதாள வாத்தியங்கள் முழங்க காப்பு கட்டி பால்குடம் மற்றும் அலகு காவடி எடுத்து நகரின் முக்கிய வீதிகளின் வழியாக ஊர்வலமாக வந்த பால்குடத்திற்கு வீடு வீடாக பக்தர்கள் தீபாராதனை எடுத்து வழிபட்டனர். அதனைத் தொடர்ந்து பால்குடம் கோவிலை சென்றடைந்தது. அங்கு ஸ்ரீ பத்ரகாளியம்மன் சுவாமிக்கு பக்தர்கள் தலையில் சுமந்து வந்த பால்குடத்தால் பாலாபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் செட்டியார் வடக்கு வீதியில் திரௌபதி அம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. பழமை வாய்ந்த இந்த ஆலயத்தில் மாதந்தோறும் பௌர்ணமி தினத்தன்று சிறப்பு யாகம் நடைபெறுவது வழக்கம். அதன்படி ஆனி மாத பௌர்ணமியை முன்னிட்டு வியாழக்கிழமை இரவு ஆலயத்தில் கணபதி ஹோமம், சுதர்சன ஹோமம், துர்க்கை லட்சுமி சரஸ்வதி மூலமந்திர ஹோமம் ஆகியவை நடைபெற்றது. தொடர்ந்து பூர்ணாகதிக்கு பிறகு யாகத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் அடங்கிய கடங்கள் மேள தாளங்கள் முழங்க கோவிலை வலம் வந்தது. இதனை அடுத்து யாகத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் கொண்டு திரௌபதி அம்மனுக்கு கட அபிஷேகம் நடைபெற்று பின்னர் மகா தீபாராதனை செய்யப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். பங்கேற்ற பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
தேனி மாவட்டம் கோட்டூர் கிராமத்துக்குட்பட்ட சீலியம்பட்டி கண்மாய் கரையில் அமைந்துள்ள காஞ்சி காமாட்சி அம்மன் திருக்கோவிலின் ஏழாம் ஆண்டு உற்சவ திருவிழா நடைபெற்றது. இத்திருவிழாவில் முக்கிய நிகழ்வாக முளைப்பாரி ஊர்வலம் நடைபெற்றது. முதலில் கோட்டூர் கிராமத்தில் அமைந்துள்ள சீலைக்காரி அம்மன் திருக்கோவிலில் இருந்து பல நாட்கள் விரதமிருந்து வைக்கப்பட்ட முளைப்பாரிகளுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டன. சீலைக்காரி அம்மனுக்கு சிறப்பு பூஜைகளும் சிறப்பு ஆராதனைகளும் நடைபெற்றது. சீலைக்காரி அம்மன் திருக்கோவிலிலிருந்து ஊர்வலமாக கோட்டூர் கிராமத்தின் முக்கிய தெருக்கள் வழியாக முளைப்பாரி ஊர்வலம் திண்டுக்கல் குமுளி பைபாஸ் சாலையின் வழியாக வருகை புரிந்து சீலையம்பட்டி கண்மாய் கரையில் அமைந்துள்ள காஞ்சி காமாட்சி அம்மன் திருக்கோவிலுக்கு முளைப்பாரி ஊர்வலம் வந்தடைந்தது. காஞ்சி காமாட்சி அம்மன் திருக்கோவில் வளாகத்தில் அமைந்துள்ள கோச்சடை முத்தையாவுக்கும் காஞ்சி காமாட்சி அம்மனுக்கும் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகளும் சிறப்பு ஆராதனைகளும் நடைபெற்றன. காஞ்சி காமாட்சி அம்மனை பற்றிய முளைப்பாரி பாடல்களும் பெண் பக்தர்களால் பாடப்பட்டது. தொடர்ந்து வீரபாண்டி பேரூராட்சி சேர்மன் கீதா சசி பங்கேற்று அன்னதானத்தை பக்தர்களுக்கு தொடங்கி வைத்தார். கோவில் நிர்வாகம் சார்பில் வீரபாண்டி பேரூராட்சி சேர்மனுக்கு சிறப்பு வரவேற்பும் மரியாதையும் அளிக்கப்பட்டது. காஞ்சி காமாட்சி அம்மனின் ஏழாம் ஆண்டு உற்சவ திருவிழாவை கோட்டூர் கண்டைய குடும்பம் வகைரா மற்றும் கிராம பொதுமக்கள் சார்பாக திருவிழா ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. மேலும் விரதமிருந்து வைக்கப்பட்ட முளைப்பாரிகளை விவசாயம் செழிப்பதற்காக முல்லை பெரியாறு ஆற்றில் கரைக்கப்பட்டது.